வணக்கம் மக்களே. ஸோ இந்த மாதிரி அழகான குட்டி குட்டி பாத்திரங்கள் வந்து பார்க்கறதுக்கு மட்டும் அழகா இல்லை, அதை அடுப்பு மேலே வச்சு சமைக்கவும் செய்யலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் நல்லா ஹெவியாகவும் இருந்தது. ஸோ எங்கே பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பாரிஸ் கார்னர் இருக்குல்ல, அங்கே வந்து பூக்கடை பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் டாய்ஸ் வேர்ல்டு இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை சும்மாவாவது பாருங்கள். நான்லாம் எதுவுமே வாங்கலை, சும்மா தான் வேடிக்கை பார்த்துருந்தேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி குட்டியாக வாளி, பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து டிஃபன் கேரியர் இதெல்லாம் இருந்தது. அப்புறம் அக்கா வந்து இருமா நான் இன்னொன்று ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சுருக்கேன், அதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திருப்பி எடுத்திருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாமே இந்த பிளாக் கலரில் ஹெவியாக அயனில் ரெடி பண்ணியிருக்கக்கூடிய தவா, பிளேட்டு, கரண்டி, அடுப்பு, குழி பணியார கல், தோசைக்கல். இது வந்து ஒரு 10 பீஸ் வந்து இதில் இருக்குது. அது எல்லாமே சேர்த்து மொத்தமாக 500 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து ஒர்த் ஆஃப் மணி தான். ஏன்னா ப்ராடக்ட் வந்து நல்லா ஹெவியாக இருந்தது. ப்ளஸ் வந்து நம்ம இதை அடுப்பில் வச்சு சமைச்சாலுமே நல்லா திக்காக வந்து இருக்கும். பசங்களுக்கு வந்து குவாலிட்டியாக வாங்கி தரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருக்கு அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.